மாஸ்டருக்கே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13/07/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதோட யாருடைய குழுக்கள் அப்படின்னா SM 11வது குழுக்கள் தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இதில் வந்து இன்றைக்கி டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு ஏற்கனவே நமக்கு வந்து 007ன்னு கொடுத்தாங்க. அதில் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகும்னு நினச்சோம். பட் இருந்தாலும் இந்த மாதம் பூராமே நமக்கு டபுள்ஸ் தான், அதில் மாற்றமே இல்லை. அதில் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் ஏபியில் தான் வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எல்லா ட்ராவுமே எடுத்து பார்த்தீங்கன்னா ஏபியில் தான் நமக்கு இது ஒரு அருமையான சான்ஸ்ன்னு நினச்சிக்கலாம். டபுள்ஸ்னு ஒரு நம்பர் வந்து உட்காந்துச்சு அப்படின்னா அது ஏபியில் தான் உங்களுக்கு வந்து உட்காருது. அந்த மாதிரி தான் அந்த மாதம் பூராமே எல்லாமே உங்களுக்கு ஏபியில் தான் வந்து மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? ஏ போர்டு அதே மாதிரி பி போர்டு, இந்த ரெண்டு நம்பர்லேருந்து தான் உங்களுக்கு அதிகமாக வந்து டபுள்ஸ் நம்பர் உட்காந்துருக்கு. நீங்கள் 444 ஆகட்டும், அதே மாதிரி 111 11 ஆகட்டும், அதே மாதிரி நிறைய நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதத்தில் அதிகமான ரிசல்ட் வந்து எல்லாம் ஏபியில் தான். 44 66 11, அடுத்து வந்து 22 11 எல்லாமே. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி இங்கே மட்டும்தான் நமக்கு இங்கே அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நமக்கு 66ங்கிறது பிசியில் வந்துச்சு. இந்த ஒன்று தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு 00ங்கிறது நமக்கு எங்கே வந்துச்சு, நமக்கு அதே தான் உங்களுக்கு அதே மாதிரி தான் நமக்கு இந்த ட்ராவும் நமக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் கொஞ்சம் அசத்தலாக கொடுத்தாங்க, 966ங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 077, சரிங்களா? 077 இன்றைக்கி வின்னிங் நம்பரு. அதே மாதிரி எஸ்எம் உடைய 11வது ட்ரா போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 046. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பேசிக்காகவே நம்ம கொடுக்குறோம். அது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எம் போன வாரம் ஆடுற மாதிரி இந்த வாரமும் நமக்கு மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு நிறைய வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பரு 0 வந்து நமக்கு அதிகமாக அவங்க தான் எடுத்தாங்க. 061, 348, 727, 706, பாருங்கள் திரும்ப 6ஆம் நம்பர் கொண்டு வந்துட்டாங்க, 666, அதே மாதிரி 066 46, இதெல்லாம் வந்து அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அது மாதிரி நமக்கு அடுத்த ட்ராவும் நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது போக நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் சேனல் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் ஹோரைநாதனை பற்றி சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியோட தன்மைகள் என்னென்னா அதுலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்டுகள் கிடைக்கும், எப்படிலாம் உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், இன்றைக்கி அதிகமாக நீங்கள் ப்ளே பண்ணலாமா இல்லை கம்மியாக ப்ளே பண்ணலாமா அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெளிவாக நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோலேயே நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா? அதனால் நீங்கள் அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக தான் நம்ம அதை கொண்டு வரோம். சரிங்களா? முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு அந்த அதிர்ஷ்ட நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட நம்பர்கள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணலாம். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பண்ணுறதா இருந்தால் கூட அந்த நம்பரை வச்சு நீங்கள் அந்த அன்னைக்கு உங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்கு வரைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது முக்கியமாக ஒரு சுபகாரியத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் எந்த திசையில் உங்களை நோக்கி போகிறதுக்கு நல்லாயிருக்கும், கிழக்கு திசையை, மேற்கு திசையை, வடக்கு திசையை உங்களுக்கு யோகமான திசை அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டு தான் வரோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இன்றைக்கி நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன சொல்கிறோம், என்ன பண்ணுறோம், அந்த ராசி பலன் வீடியோலேயே கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிடிக்ஷனோட கொடுக்குறோம். அது ரொம்ப முக்கியம். எல்லாருமே வந்து வெறும் நம்ம வந்து முக்கியமாக வந்து ப்ரிடிக்ஷன் மட்டும் அப்படியே வச்சு வாசிச்சுட்டு போயிடுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு ப்ரிடிக்ஷன் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்து நமக்கு வேறு ஆள் கிடையாது, சரிங்களா? அதனால் நானா நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு எப்படி ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் அந்த ப்ரிடிக்ஷனும் உங்களுக்கு வரும், சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக வரும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 ட்ராவுக்கு மேலே ஆக போகுது, கண்டிப்பாக மேட்ச் பண்ணுவாங்க. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் வந்து 2 நாளாக இருக்குது, பி போர்டில் 4 நாளாக இருக்குது, சி போர்டில் 0. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக நேற்று வந்துச்சு இல்லையா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 14. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் 25. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 3, சி போர்டில் நமக்கு 7. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் 16. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு 2. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 11, சி போர்டில் 5. அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 23, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 24, சி போர்டில் 5, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 13, பி போர்டில் 21, சி போர்டில் வந்து 4. இதில் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் என்னங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் நமக்கு 18, சி போர்டில் 16. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருந்துச்சு. இதில் வந்து இன்றைக்கி 2 நம்பர் எடுத்துட்டாங்க. இன்னும் வந்து சி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் தான் நிற்கிது, சரிங்களா? சி போர்டு வந்து இன்னும் ஒரு 16 நாள் பெண்டிங்கில் தான் நிற்கிது. அப்பயும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான், சரிங்களா? இதில் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பர், சரிங்களா? 3 போர்டுமே மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர். 2 போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக இல்லை, சரிங்களா? அதில் வந்து எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் அதுவும் 3 போர்டு பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் நேற்று 0 இருந்துச்சு, இன்றைக்கி 0 கழட்டியாச்சு, சரிங்களா? அது மாதிரி நாளைக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது நம்பர் வந்து ஏதாவது வந்து ஒரு புதுசாக ஒரு போர்டு வந்து எக்ஸ்ட்ரா மாறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ ஆல்மோஸ்ட் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. ஏன்னா அது வந்து இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர் 27, 13, 25 அப்படிங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர். அடுத்து அதே மெத்தடில் தான் எட்டாம் நம்பரும் நமக்கு என்ன சொல்கிறோம், 23, 14, 15ங்கிற இந்த 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. 8 3ங்கிற நம்பரு நமக்கு இந்த ஆட்டத்தில் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 13 ரூபாய்க்கு பக்கம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் நமக்கு கொடுக்கல. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் இருக்குது, 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே நமக்கு அதிகமாக மேட்சாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 913, 135, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 595, 935, 315, 915, 593, அதே மாதிரி 919, 351, 195. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருது அப்படின்னா, கண்டிப்பாக நமக்கு 00க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரியான நம்பர்கள் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 91, 13, 15, 19, 35, 59. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 93, 95, 31, 35, 19, அதே மாதிரி 59. சரிங்களா? இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதில் வந்து எனக்கு இன்றைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா இன்றைக்கி எனக்கு ரொம்ப சிம்பிளுங்க. 0 7 7ன்னு கொடுத்தாங்க. சாரி 0 0 0 7ன்னு கொடுத்தாங்க. அதாவது 007. இந்த 007க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு, ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 00 00 வந்துச்சுன்னா நமக்கு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணாலே இன்றைக்கான வின்னிங் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கையில் கிடச்சிரும். சரிங்களா? அதனால் ஒரு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா 9வது நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 0க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி இந்த 9 நம்பருக்கும் 0, 0க்கு 9, 0க்கு 9 அப்படிங்கிற நம்பர், 0க்கு அதே மாதிரி 7க்கு 9 அப்படிங்கிற நம்பர் ரெண்டுக்குமே, அதாவது 0 வந்தாலும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 9 நம்பர் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கும் 9 நம்பருங்கிறது ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். இப்படி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா 9 நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். அடுத்து வந்து நமக்கு 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 0க்கு 1, அதே மாதிரி இந்த 0க்கு 1, அதே மாதிரி 7க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? அது போக ப்ளஸ் 11ங்கிற இந்த ட்ரா நம்பர் இதில் ஒட்டி வருது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது மென்ஷன் பண்ணி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு நம்பர் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஆமாம் 561 அதே மென்ஷன் பண்ணி ஆடினாங்களா, அது மாதிரி ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0க்கு 3 அப்படிங்கிற நம்பர், இந்த 0க்கு 3, 7க்கு 3 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னு பாருங்கள். நேர் ஆப்போசிட் நம்பர், அதாவது பார்த்தீங்கன்னா 0 007க்கு நமக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா இதுதான் 0, 0க்கு 3, 0க்கு 1, 0க்கு 9ங்கிற அந்த மெத்தேடு. அதே மாதிரி 7க்கு 1, 7க்கு 0, 7க்கு 9ங்கிற அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் பேசிக்காக நான் 0க்கு 5ங்கிறது பவர் அப்படியே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? 5க்கு 9, அதாவது அஞ்சாம் நம்பர் 7ஆம் நம்பருக்காச்சும் நமக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.